அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிர் வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுஹு தொழுகையை கூட்டாக நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்திலே இந்த நேரத்தை ஒதுக்கி நாம் எல்லாம் தற்பொழுது இங்கே அமர்ந்திருக்கின்றோம். இந்த வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் என்று அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்தவனாக இந்த சிறிய உரையை துவங்குகிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, நேற்றைய தினம் சமூக வலைதளங்களிலும் செய்தி தொலைக்காட்சிகளிலும் ஒரு வீடியோ ஒன்று பரவலாக பரவிக்கொண்டிருந்தது. ஒரு இளைஞன் கொட்டாவி விடும் பொழுது அப்படியே வாயை திறந்து விட்ட அந்த நேரத்தில் அந்த இளைஞனால் அந்த வாயை திரும்ப மூட முடியாமல் அப்படியே லாக்காய் நின்ற ஒரு சம்பவம். அப்படி கொட்டாயை வந்து அப்படியே வாயை பிளந்து விடும் பொழுது இந்த கொட்டாயை முடித்த உடனேயே வாயை மூடுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கிறா, அவரால் முடியல, அப்படியே லாக்காய் அப்படியே போய் நிற்கிது. இப்படி ஒரு வீடியோவை நம்ம பார்த்தோம். அதாவது கன்னியாகுமரியிலிருந்து திபுருக்கு என்று சொல்லக்கூடிய ஒரு ஊருக்கு பயணம் செய்து கொண்டிருந்த அந்த இளைஞன் இது மாதிரி அந்த ரயில் பயணத்தின் பொழுது அசதியின் காரணமாக கொட்டாய் வரும் பொழுது இந்த மாதிரி ஒரு நாள் அந்த இளைஞனுக்கு ஏற்பட்டிருக்கு. அப்போ கேரளா மாநிலம் பாலக்கோடு அந்த பக்கம் வரும் பொழுது ட்ரெயினை நிப்பாட்டி ரயில்வேல இருக்கக்கூடிய அந்த மருத்துவரை அழைத்து என்ன செய்கிறாங்க, அந்த பயணிக்கு வந்து சிகிச்சை செய்து திரும்பவும் அது அவர் வந்து ரிலீஃப் ஆகிறார். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த கொட்டாவி சம்பந்தமாகவும் நாம் மார்க்கத்தில் மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, புகாரியில் பதிவு செய்யப்பட்டிருக்கு மூவாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஒன்பதாவது செய்தி. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டுறாங்க, இன்னல்லாஹ யுஹிப்புல் உதாச வ யக்ரு தஆவு ஃபஇதா அதாச ஃபஹமிதல்லாஹு ஃபஹமிதல்லாஹ ஃபஹக்க அலா குல்லி முஸ்லிமின் சமியஹு அன்ன யுஷம்மத் யுஷம்மிதஹு வ அம்மத் தசாஉபு ஃபஇன்னமா ஹுவ மின ஷைத்தான்.
அதாவது கொட்டாவி ஷைத்தானிடமிருந்து ஏற்படுகிறது. கொட்டாவி ஷைத்தானிடமிருந்து ஏற்படுகிறது. உங்களில் ஒருவருக்கு கொட்டாவி வந்தால் அவர் அதை முடிந்த அளவு அடக்கிக் கொள்ளட்டும். ஏனெனில் உங்களில் ஒருவர் ஹா என்று கொட்டாவியால் சப்தமிட்டால் ஷைத்தான் சிரிக்கிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தியில சொல்லி காட்டுறாங்க. இன்னொரு செய்தியில வருது புகாரியில ஆறாயிரத்தி இருநூத்தி இருபத்தி மூணு, இதே ரிவாயத் மாதிரி தான். அதாவது அல்லாஹ் தும்மலை விரும்புகிறான். சொல்லா சொல்றான், இன்னல்லாஹ யுஹிப்புல் உத்தாச, அல்லாஹ் தும்மலை விரும்புகிறான். ஓ யக்ரஹு தசாஉப, அல்லாஹ் கொட்டாவியை வெறுக்கிறான். அதாவது தும்மல் அல்லாஹ்விடமிருந்து வருகிறது, கொட்டாவி வந்து ஷைத்தானிடம் இருந்து வருகிறது அப்படிங்கிற மாதிரி அந்த செய்தியை நம்ம பார்க்கிறோம். ஒருவர் தும்மி அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னால், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு என்று சொன்னால், அதை கேட்ட ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் அவருக்கு பதில் அளிக்கணும். எர்ஹமுக்கல்லா, அல்லாஹ் உங்களுக்கு அருள்புரிவானாக என்று ஒவ்வொரு முஸ்லிம் மீது கடமையா இருக்கிறது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தும்மியவருக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு சொன்னாங்க. அது தொடர்ச்சியா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அதாவது வ அம்மா அத்தசாஉப ஃப இன்னமா மின ஷைத்தான் ஃபல் யருத்துஹு மா மஸ்ததாஉ ஃபைதா கால ஹா லஹிக்க மின்ஹு ஷைத்தான். அதாவது கொட்டாவி ஷைத்தானிடமிருந்து தான் ஏற்படுகிறது, முடிந்த அளவு அதை அவர் அடக்கிக் கொள்ளட்டும். ஏனெனில் கொட்டாவியால் ஹா என்று அவர் சப்தமிடும் போது அவரை கண்டு ஷைத்தான் சிரிக்கிறான் என்று என்ன செய்றாங்க ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. இந்த செய்தி புகாரில் பதிவு செய்யப்பட்டு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. அன்புக்குரியவர்களே, கொட்டாவி விடும் பொழுது கூட நாம் ஒரு பேணுதலை பேண வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. என்ன சொல்றாங்க ரசூலுல்லாஹ் இதுல, கொட்டாவி விடும் பொழுது நீங்க ஹான்னு என்ன செய்யக்கூடாது, வாயை பிளந்துட்டு அப்படி விடக்கூடாது. முடிந்த அளவுக்கு நீங்க என்ன செய்யுங்க, அதை நீங்கள் அடக்கிக் கொள்ளுங்கள். ஒருவேளை இப்படி கூட நடக்கலாம் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லி தந்திருக்கிறாங்க. இப்படி ஹான்னு சொல்லும் பொழுது இந்த எலும்பு அப்படி லாக் ஆயிடும். அந்த அந்த இளைஞன் வந்து பட்ட அந்த கஷ்டத்தை நம்ம பார்க்கிறோம். அவரால் ஒண்ணுமே பண்ண முடியல, பேசக்கூட முடியல, அப்படியே லாக் ஆகி போய் நிக்குது. ஒரு செகண்ட் தான் அவருடைய நிலையை அப்படி என்ன நினைச்சிருப்பான்னா உண்மையிலேயே மரணத்தை வந்து நினைச்சிருப்பார் நம்ம பார்க்கிறோம். அந்த அளவுக்கு ஒரு கஷ்டப்பட்டார் அவர். உடனடியாக என்ன செஞ்ச அந்த ரயில்வே துறையில் இருக்கக்கூடிய அந்த மருத்துவர் வந்து உடனே அவரை சரி செஞ்சு சிகிச்சை செஞ்சு ரொம்ப ட்ரை பண்ணி அந்த வாயை வந்து திரும்பவும் பழைய நிலைக்கு வந்து அவர் கொண்டு வந்தார். இதே வேற எங்கேயாவது போயிருந்தா வச்சுங்களேன், வேற ஹாஸ்பிட்டல் போயிருந்தா கண்டிப்பா ஏதாவது அறுவை சிகிச்சை செய்யணும், ஃபர்ஸ்ட் காசை கேட்டு அப்படின்னு இருப்பாங்க. அந்த மருத்துவர் நம்ம அந்த நேரத்தில் நம்ம பாராட்டணும். கரெக்டான மாதிரிக்கு ஒரு சரியான சிகிச்சை செஞ்சு அந்த இளைஞனை வந்து மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டு வந்தாரு. அவருடைய பணி வந்து பாராட்டத்தக்க ஒரு பணி.
இதை நாம என்ன நம்ம பார்க்கணும்னு சொன்னா, அதாவது பெரும்பாலானவர்கள் அப்படித்தான் செய்வாங்க. இந்த கொட்டாய் விடும்போது என்ன செய்வோம், அப்படியே ஒரு அசதியை வெளிப்படுத்தும் முகமாக ஹாண்ட் அப்படி விடுவோம். அப்படி விடக்கூடாதுன்னு மார்க்கம் சொல்லுது. ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, கொட்டாவி சைத்தானிடமிருந்து வருகிறது, அதை முடிந்த அளவுக்கு என்ன செய்யுங்க, அடக்கிக்குங்க. கையை வச்சு பொத்தி அப்படி ஹாண்டு விடாம அடக்கிக்குங்க. ஒருவேளை நீங்க அப்படி ஹாண்டு விட்டீங்கன்னு சொன்னா சைத்தான் அதை பார்த்து என்ன செய்யறான், சிரிக்க. ஏன்னா அது வந்து சோம்பலுடைய வெளிப்பாடு. கொட்டாவி வந்து என்னது, ஒரு சோம்பலுடைய வெளிப்பாடாத்தான் மார்க்கம் சொல்லுது. கொட்டாவி விட விட்டீங்கன்னா அதை அடக்கிக்குங்க, முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்யுங்க, அதை அடக்கி கொள்ளுங்க என்று மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அப்ப இந்த ஒரு விஷயத்தை நம்ம கவனத்தை எடுத்துக்கணும். ஒருவேளை அப்படி ஹாண்டு விட்டோம்னு சொன்னா சைத்தான் உள்ள போயிடுவான். ஏற்கனவே சைத்தான் உள்ள இருக்கத்தான் செய்யறான் நம்மகிட்ட எல்லாத்துட்டையும். கூட கொஞ்சம் நம்ம இப்படி விட்டோம்னு சொன்னா சைத்தான் உள்ள வந்து என்ன செய்வான், நம்ம வழிகெடுக்கத்தான் செய்வான். அப்ப இந்த ஒரு பேணுதலை நாம் என்ன செய்யணும், இந்த கொட்டாவின் பொழுது பேணக்கூடியவர்களாக நம்ம இருக்கணும் என்பதை இதுல பார்க்கிறோம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து இந்த சைத்தானை தொடர்பு படுத்தி சொன்னதுனால கொட்டாய் விட்ட பிறகு என்ன செய்வாங்க, நிறைய பேர் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானின்னு சொல்லுவாங்க. கொட்டாய் விட்ட உடனே என்ன செய்வாங்கன்னா அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானி அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரசூலுல்லாஹ் சொல்லி தந்திருக்காங்கன்னா சொல்லி தரல. கொட்டாய் விடும் என்ன செய்ய தேவையில்லை, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான்னு சொல்ல தேவையில்லை. மாறாக வாயை அடக்கிக்கணும், அந்த அடக்கிக்கணும், ஹாண்டு விடக்கூடாது. இதுதான் மார்க்கம் சொல்லி தருதே தவிர இது மாதிரி அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானின்னு சொல்லணுங்கிறது என்ன செய்யல, ஹதீஸ்ல எங்கேயும் நம்மளால பார்க்க முடியல. இதையும் நம்ம என்ன செய்வோம், பேணி நடக்கக்கூடிய மக்களா இருப்போம். இதுல என்ன விளங்குதுன்னா அல்லாஹ்வுடைய அருள் நமக்கு விளங்குது. பாருங்க, ஒவ்வொரு விஷயமுமே அல்லாஹ்வுடைய அருள்ல தான் நம்ம பயணிச்சுட்டு இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய அருள் இல்லை வைங்களேன், நம்மளால எதுவுமே செய்ய முடியாது. அதனால தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், வ இன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்சுஹா. அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிய அருட்கொடைகளை நீங்க எண்ணி பாருங்கள். அல்லாஹ்வுடைய அருளை உங்களால எண்ண முடியுமா? அவன் நமக்கு தந்திருக்கக்கூடிய அருட்கொடைகளை எண்ணி பட்டியலிட முடியுமா? ஒரு காலம் என்ன செய்ய முடியாது, பட்டியல் போடவே முடியாது. நம்ம செய்யக்கூடிய நம்முடைய ஆக்ஷன் ஒவ்வொரு செகண்டையும் நாம் எடுத்து வைக்கக்கூடிய அடி அவனுடைய அருளாத்தான் இருக்குது. ஒரு செகண்ட் ஏதாவது உடம்புல ஒரு நாடி நரம்பை பிடிச்சி இழுத்துட்டானா அடுத்து செய்ய முடியுமா நம்மளால? அதை நினைச்சு பார்க்கணும். இப்ப அல்லாஹ்வுடைய அருளை நம்ம நினைச்சு பார்த்து என்ன செய்யணும், அவனுக்கு நன்றி செலுத்தக்கூடியவங்களா இருக்கணும். இன்னைக்கு கூட ஓத நம்ம அலம் நஜி அல்லாஹு ஐனைன் ஒலிசானோ ஒஷஃபத்தைன், மனிதனுக்கு நாம் பார்க்கக்கூடிய இரண்டு கண்களை தரலையா, பேசக்கூடிய இரண்டு உதடுகளையும் நாவை நாம் அமைக்கலையா, ஒஹதைனா ஹுன்னஜிதேன், நன்மை தீமையை எது என்று அவனுக்கு பிரித்து கொடுக்கக்கூடிய ஒரு வழியை நாம் ஏற்படுத்தி இருக்கிறோம். இப்பெல்லாம் அல்லாஹ் கேட்கிறான். அப்ப இந்த வசனம் சொல்வது என்னதுக்கு? அட உனக்கு நான் ஆரோக்கியத்தை தந்திருக்கிறேன், உனக்கு கண்ணை நான் தந்திருக்கிறேன், உனக்கு பேச்சு திறனை தந்திருக்கிறேன், நீ சிந்திக்க மாட்டியா, எனக்கு நன்றி செலுத்து அப்படிங்கிற மாதிரியா நினைச்சான் சொல்லி காட்டுறான். அப்ப இந்த அருட்கொடைகள்லாம் உணர்ந்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நல்லடியார்களாக இருக்க வேண்டும் என்பதை இந்த தருணத்தின் தகவலாக சொல்லிக்கொண்டு இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.